இப்போ தமிழகத்தில் வந்துட்டு இப்போ அமலாக்கத்துறையினர் வந்து மருந்து கம்பெனி ஒரு சோதனை நடத்துறாங்க, அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சி இருபத்தி ரெண்டு குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. இருமல் ம மருந்து சாப்பிட்டதுனால இருபத்தி ரெண்டு குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. அது வந்து அந்த மருந்து எங்கேருந்து வந்ததுன்றதை விசாரணை மூலமாக கண்டுபிடிக்கணும். அது இந்த தமிழ்நாட்டிலேருந்து வந்திருந்ததுன்னா அதற்காக இங்கே இருக்கிற அரசாங்கமும் அதற்கு துறை அதிகாரிகளும் கண்டிப்பாக பதில் சொல்லித்தான் ஆகணும். எப்படி வந்து அந்த குவாலிட்டி டெஸ்ட் எப்படி பாஸ் ஆச்சு, ஏன் அப்படி குவாலிட்டி டெஸ்ட் பண்ணாங்களா, அப்படி பண்ணவங்களை யார் பண்ணாங்க, இல்லைனா பண்ணி பாஸ் ஆச்சா, இல்லைனா பண்ணவே இல்லையான்றதெல்லாம் தெரிஞ்சுதான் ஆகணும். ஏன்னா இருபத்தி ரெண்டு குழந்தைகள் எந்த பகுதியில் இறந்துருந்தாலும் அதை லைட்டாக எடுத்துக்க முடியாது.
ஐந்தாறு ஆண்டுகளா சோதனையே நடத்தலைன்னு சொல்றாங்க.
தெரியல, அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் தான் வரும். எனக்கு நியூஸ் பேப்பரில் வர செய்தியை தவிர எனக்கு எந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து தான் அதுக்கு வந்து ப்ராப்பராக சொல்லணும். ஆனால் அரசாங்கமும் இதற்காக நடவடிக்கை எடுத்து அதற்கு அறிவிக்கை ஒரு ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டே வரணும்.
இந்த கரூர் சம்பவத்துக்கு Vijay வந்து தாமதமாக அறிக்கை கொடுத்து இது வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அவருடைய கட்சி கொடி கூட அர அறக்கம்பத்தில் பறக்க விடலை.
சரி, அவங்களுடைய நடத்தை அவர்கள் தான் விளக்கம் கொடுக்க வேண்டும்.
தாவேக்கான எங்கே இருக்காங்கன்னு தெரியல.
அவர்கள் ஏன் ஒரு ஒரு விதமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதை என்ற விளக்கம் அவர்களிடம் தான் கேட்க வேண்டும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக நடந்து கொள்வார்கள். எங்கள் கட்சி எங்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர் திரு கே சி வேணுகோபால் நேரடியாக வந்து ஆறுதல் சொன்னார். அங்கே அங்கே இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம், அந்த தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் மற்றவங்களாம் சேர்ந்தாங்க. ஒரு ஒரு கட்சி ஒரு ஒரு விதத்தில் இந்த துயர சம்பவத்திற்கு தங்களுடைய நடவடிக்கை இருந்திருக்கிறது. அந்த கட்சி நடவடிக்கை எடுத்ததா, அவர்களுடைய எந்த விதத்தில் அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்ற விளக்கத்தெல்லாம் அவர்களிடம் நீங்கள் கேட்க வேண்டும்.
ப்ளூ ப்ளூ ஸ்டார் ஆப்ரேஷனை பற்றி தலைவர் சொன்னதை பற்றி என்ன மாதிரி?
சார், இன்னைக்கு காரைக்குடி
அவரை தான் கேட்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நடந்தது ப்ளூ ஸ்டார்னு ஒரு ஆப்ரேஷன் நடந்தது. அதுக்கப்புறம் பிளாக் தண்டர்னு ஒரு ஆப்ரேஷன் நடந்தது. அது அது சரித்திரம் தெரிந்தவர்களுக்கு ரெண்டு ஆப்ரேஷனுக்கும் வித்தியாசமும் புரிந்திருப்பார்கள்.
இல்லை
இன்னைக்கு வந்துட்டு நயினார் நாகேந்திரன் வந்து பிரச்சாரமா இங்க காரைக்குடி வந்தாரு, இதை எப்படி சார் பாக்குறீங்க பிரச்சாரம்?
வரட்டும், நல்லா வரட்டும். எங்கள் ஊர் நல்லா வந்து விருந்தோம்பலுக்கு பேர் சிறந்த ஊர். எங்கள் ஊரில் நல்ல விருந்து சாப்பிட்டு திரு நயினார் நாகேந்திரன் பத்திரமாக செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப இன்னைக்கு.
திருநெல்வேலி சார், திருநெல்வேலியில் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே வெடிகுண்டு வீசிட்டாங்க. இந்த அளவுக்கு தீவிரவாத அதிகரிக்கிறதுக்கு என்ன காரணம்?
தீவிரவாதமாக இதுதான் வேற ஏதாவது தீவிர இது டெரரிஸ்ட் ஆக்டா இல்லை ஆன்டி சோஷியல் ஆக்டான்னு விசாரிச்சு பார்க்கணும்.
ஆன்டி சோசியல் ஆக்ட் அது வந்து அக்யூஸ்டாக பிடிச்சிட்டாங்கன்றதுக்காண்டி அவங்க கம்மி பண்ணுறாங்க.
ஆமாம், அதான் தீவிரவாதத்துக்கும் ஆன்டி சோஷியலுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதான் அக்யூஸை பிடிச்சிருக்காங்க. அது அந்த மாதிரி கூலிப்படை கொலை அந்த மாதிரி இதெல்லாம் வருது. அதெல்லாத்தையும் இரும்பு கரம் கூட்டி அடக்க வேண்டும், கண்டிப்பாக அடக்க வேண்டும்.
தமிழகத்தில் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே வருது வட மாநிலங்கள்.
கூலிப்படை கொலை அதற்கு அதர் அதன் விளைவாகத்தான் இதெல்லாம் வருகிறது. குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கிறதுன்றது செய்திகள் நிறையா வருது. என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறை கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.